ஒரு முன்னாள் முதலமைச்சர் தம்பட்டம் அடிக்கக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. நான் குற்றச்சாட்டு எதுவும் சொல்லிங்கண்ணா, அவங்க சொல்றதுக்கு பதில் சொல்றேன். நீங்க உங்க கட்சி எப்படி வளர்க்கணும்னு வேலையை பாருங்க. தினமும் உட்கார்ந்து பாஜக சரியில்லை, தினமும் உட்கார்ந்து பாஜக இப்படி, கள்ளச்சாராயம் இது கள்ளச்சாராயம் தான், அந்த புழக்கம் இருப்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்னைக்கு சாக்கு போக்கு சொல்லாம முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு செல்லூர் ராஜான்னு வேண்டிட்டு இருக்கார், ஆண்டவா அந்த விஜய் அவர் எப்படியாச்சும் அனுப்பிவிடு, இந்த எம்ஜிஆர் ஐயாக்கு பின்னாடி இந்த விஜய் ஐயா வந்தால் எங்களை காப்பாற்றிடுவாங்க. இதை ஒரு வெட்கக்கேடாக நான் பார்க்கின்றேன். பரவாயில்ல, போன டைம் டிஜிபி செஞ்ச வேலையை இப்போ மாவட்ட தலைவர் பண்ணுறாரு. போன டைம் டிஜிபி மரக்காணத்தில் ஆனோடனே டிஜிபி சொன்னார், இண்டஸ்ட்ரியல் லிக்கர் வேற, இந்த லிக்கர் வேற அப்படின்னு அவர் ப்ரெஸ் மீட்டே நடத்தினார். பழைய நம்ம ரிட்டையர்டான டிஜிபி மாண்புமிகு டிஜிபி அவர்கள் பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு கிளாஸே எடுத்தார். எரிசாராயம்னா என்ன, இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால்னா என்ன, ஸ்பிரிட்னா என்னன்னு. இன்னைக்கு அது கலெக்டர் பேசுகிற அளவுக்கு வந்திருக்கு. அண்ணா, கள்ளச்சாராயம் இது கள்ளச்சாராயம் தான், அந்த புழக்கம் இருப்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்னைக்கு சாக்கு போக்கு சொல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் நாளைக்கு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்து நாங்கள் எத்தனை கள்ளச்சாராயத்தை கைப்பற்றணும், எவ்வளோ அண்டாவை கைப்பற்றணும், எத்தனை குண்டாவை கைப்பற்றணும் ஒரு நாலு அறிக்கை கொடுப்பாங்க. அதெல்லாம் பிரயோஜனம் இல்லைங்கண்ணா. ப்ரொஹிபிஷன் மினிஸ்டர்னு வச்சுக்கிட்டு ஒரு வேலை வந்து டாஸ்மாக்கு மட்டும் பார்த்துக்கணும்னா அது எப்படிங்கண்ணா ப்ரொஹிபிஷன் மினிஸ்டர்? அதனால் முதலமைச்சர் சொன்னால், ஆமாம் நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம், இரண்டு முறை நடந்திருக்கு, நான் பொறுப்பேற்றுக்கிறேன். அமைச்சர் அவங்க பதவி விலகுவாங்க, நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம், தார்மீக அடிப்படையில் பொறுப்பேற்றுக்கிறோம், ஒரு பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்தா வந்துருமாங்கண்ணா. ஆனால் நாங்கள் சொல்வது இது ஒரு முறை இல்லை. போன முறை என்ன சொன்னாங்க, பதினெட்டு ஆண்டுகள் ஏதோ ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு இப்போதாங்க நடக்குது, நாங்கள் இப்போதான் ஆட்சிக்கு வந்தோம், வந்தோடனே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்கன்னு முதலமைச்சர் அவங்களே கோவப்பட்டாங்க. ஆனால் இன்னைக்கு தொடர்ந்து நடக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஏன் பொறுப்பேற்க மறுக்கின்றார் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
பிரைம் மினிஸ்டர் எப்போ சார் திருப்பியும் தமிழ்நாட்டுக்கு வராரு? ஏன்னா ஓட்டர் ஸ்கேன் பண்றதுக்கு மற்ற விஷயங்கள் என்ன இது வந்தே பாரத் சொல்லியிருந்தாங்க, பட் அது போஸ்ட்போன் ஆயிடுச்சு போல. டேட்ஸ் வந்து ஃபைனல் ஆயிடுச்சு.
அண்ணா சாரிங்க அண்ணா, உங்க கேள்வி பிரைம் மினிஸ்டர் ஏன் போஸ்ட்போன் ஆயிடுச்சுன்னு கேட்குறீங்களாண்ணா?
அவங்க எடுத்து வரல, வந்தாங்க வந்தாங்க வந்தே
எப்போ வர்றாங்க திரும்ப?
ஓ, எப்போ வர்றாங்க?
பாரத்.
திருப்பி எப்போ வருவாங்க?
ஓகே அண்ணா, பிரைம் மினிஸ்டர் வருவார்கள் என்கின்ற அடிப்படையில் ரயில்வே மினிஸ்ட்ரி சில ஆரம்ப வேலைகள் ஆரம்பித்தாங்க. குறிப்பாக வந்தே பாரத், அதை வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் வரலீங்கன்னா, பிரதமர் அவர்கள் வருவதாக இவர்கள் சொன்னது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு ப்ராஜெக்ட், அப்ராக்சிமேட்டாக முப்பத்தொரு ப்ராஜெக்ட்டுக்கு மேலே அவங்க பேசிக்கிட்டாங்க. இன்றைக்கி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் சில வேலைகள் முடியணும், பிரைம் மினிஸ்டர் அவங்களுக்கு வேறு ஏதோ ஒரு வேலை எனக்கு இருக்குது, அதனால் கூடிய விரைவில் ஒரு புதிய டேட்டை அறிவிக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதான் ரயில்வேலிருந்து சொல்லியிருக்கக்கூடிய கருத்து. அதை தாண்டி எங்ககிட்ட பொதுப்படையான எந்த கருத்து இல்லைங்கன்னா, அதே நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் வர வேண்டிய நேரம் கூட காலையிலையா சாயந்தரமா அதுவும் கூட ஒரு சின்ன இடர்பாடு இருந்துச்சு. அதையெல்லாம் சரி பண்ணிட்டு ஒரு புதிய டேட் கொடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புறோங்கண்ணா. அதை தாண்டி எங்களுக்கு புதுசாக எதுவும் தெரியாதுங்க.
பாஜகவை சார்ந்தவர்களே வந்து தன்னை வந்து விமர்சிக்கிற சோசியல் மீடியாவில் விமர்சிக்கிற தமிழிசை வந்து மையக்குழு கூட்டத்துல புகார் அளித்ததா சொல்லப்படுது. அது உண்மை அப்படிங்கிற அப்படிங்கிற அது உண்மைங்கிற பட்சத்துல என்ன நடவடிக்கை எடுக்கும்?
புகாரே அளிக்கலீங்கண்ணா. ஏங்க நான் போகணும்? இல்லைங்க, நான் புகார் அளிக்கல. அதான் புகார். யார் அப்படிலாம் விமர்சிக்கலீங்கண்ணா. ஆனால் அக்கா அன்னைக்கு சொன்னாங்க, நீங்கள் ப்ரெஸ் மீட் வச்சு கேள்வி கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது சொன்னாங்க, அண்ணா எங்களை பொறுத்தவரை கட்சியில் ஒரு டிசிப்ளின் இருக்குது. அஃப்கோர்ஸ் அந்த டிசிப்ளின் படி நம்ம ஆக்ஷன் எடுக்க போகிறோம், அது ஒன்று. இன்னைக்கு சமூக வலைதளம் என்பது ரொம்ப பெருசு. என்னை பற்றி நீங்களும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், ஒரு ரைட் விங் சிம்பத்தைசரும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், ஒரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம். அது ஒரு மாநில தலைவராக எனக்கு அது ஓகே. ஆனால் அது எல்லை மீறி போகும் பொழுது எல்லாத்துக்கும் பிரச்சனை. ஆனால் தமிழிசை அக்கா அது போன்ற புகார் எதுவும் எங்கிட்ட சொல்லலை, எப்பவுமே சொல்லலை, தொலைபேசியிலையும் சொல்லலை, இன்றைக்கும் சொல்லலை. அப்படி வரம்பு மீறி ஏதாச்சும் போச்சுன்னா நாங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தால் நடவடிக்கைகளுக்கு உரிமை இருக்கு. இன்னைக்கு கட்சியை தாண்டி இந்த ஈகோ சிஸ்டம் ரொம்ப பெருசாக இருக்குது. அமெரிக்காவில் இருக்கிறாங்க, துபாயில் இருக்கிறாங்க, எல்லா ஊர்லையும் இருக்கிறாங்க, சிம்பத்தைசராக இருக்கிறாங்க. அவங்களுக்கு மோடிஜியை பிடிக்கும், வேறு தலைவரை பிடிக்கும் அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட நம்ம அட்வைஸ் பண்ண முடியும். சில இடத்துல அதையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
சார்
ஆனால் ஒரு தலைவர்களுடைய கருத்துக்கு உங்களுக்கு ஏற்புடையது இல்லை என்றால் அதை பொதுவெளியிலே குற்றம் சாட்டுவது அநாகரிகம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதாவது நம்முடைய ஈகோ சிஸ்டம்ல இருந்தா அது வேறு விதத்தில் சொல்லலாம்.
சார் நீங்க நீங்க ரெண்டு பேரும் கை குலுக்கிக்கிறீங்க. ஆனா உங்க உங்க சப்போர்ட்டர்ஸ் உங்க சப்போர்ட்டர்ஸா காட்டிக்கொள்ற சிலர் வந்து இன்னும் கண்டினியூஸா அவங்க வந்து கேவலா பேட்டி கொடுக்குறாங்க.
யார் யார் என்ன சப்போர்ட்ரு? யார் என்ன சப்போர்ட்ரு?
இவரு சார், திருச்சி சூர்யா சிவா அவரும் உங்க சப்போர்ட் தான்.
அவர் யார் சப்போர்ட்ரு?
அவரு அவரே உங்களுக்கு இது காட்டிக்கிறாரு.
அவர் என்ன அண்ணா ஒரு விஷயம் புரிஞ்சு அண்ணே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொண்டனும் என் சப்போர்ட்ரு தான்.
அவரு அதான் சொல்றேன், அவர் உங்களை காட்டிக்கிறாரு.
கேபி ராமலிங்கனை சப்போர்ட்ரு தான், கருப்பு முருகானந்தனை சப்போர்ட்ரு தான், மோடிஜி சப்போர்ட்ரு தான். எல்லோரும் என்னுடைய குழந்தைகள், எல்லாரும் என் சப்போர்ட்ரு தான். இப்போ நீங்கள் அண்ணா இந்த தொண்டை உங்கள் சப்போர்ட் இல்லையா, அவங்களே சப்போர்ட்ரு தான். அதனால் சில பேர் என் சப்போர்ட்டுன்னு சொல்கிறாங்க, சில பேர் என் சப்போர்ட்டுன்னு சொல்ல, அதுக்காக இவங்க தான் உங்கள் சப்போர்ட், எல்லோரும் எங்கள் சப்போர்ட்டர் தான். அதனால் என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியில் இவங்க சப்போர்ட்ரு அவங்க சப்போர்ட்டர்லாம் ஒன்றும் கிடையாது. அது காங்கிரஸ் கட்சி இல்லைங்கண்ணா.
இல்ல சார், நான் எது கேக்குறேன்னா, அவங்க ரிப்பீட்டடா தமிழிசை வந்து அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்காங்க
பொறுத்திருந்து பாருங்கண்ணா, புகார் வந்திருக்கு, பொறுத்திருந்து பாருங்க சொல்லியிருக்காங்க, புகார் கொடுத்துருக்காங்க, பொறுத்திருந்து பாருங்க. அப்படி யாராவது ஒரு தலைவருடைய கிரிட்டிசிசம் என்பது அந்த எல்லை மீறி போகும் பொழுது நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம். பொறுத்திருந்து பாருங்க, நாளைக்கு வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்க,
சார். அப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தது உறுதியானா சார்?
பாஜக
இப்ப இல்ல சார், நீங்க தான் சொன்னீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க
ஒரு நாளைக்கு வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்க அண்ணே. நாங்கள் ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுத்தா நீங்கள் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லுவேன், அண்ணா நீங்கள் நடவடிக்கை ஏன் எடுத்தீங்கன்னு. பொறுத்திருந்து பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க.
சார். கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்றதுக்கு சொல்றேன்.
ஆனால் அவங்களா கம்ப்ளைண்ட் கொடுக்கல, தமிழிசைக்கா கொடுக்கல, சூமோட்டோவா நாங்களே சில கம்ப்ளைண்ட் எடுத்திருக்கோம். ஒரு மாநில தலைவர் என்கின்ற முறையில் நானே சில கம்ப்ளைண்ட்டை எடுத்திருக்கேன். இந்த தலைவர்களை பற்றி ஏன் அப்படி பேசுனீங்க, அந்த தலைவரை ஏன் கிரிட்டிசைஸ் பண்ணீங்க, ஏன் இந்த தலைவரை பற்றி இந்த கருத்து சொன்னீங்க. குறிப்பாக யூடியூப்பில் செய்தி சேனலில் பெருசாக இருக்கிறதுல அது மாடரேஷன் அங்கே இருக்கிறாங்க. அதனால் அந்த கருத்துக்களை நானே சில இடத்துல கேட்டிருக்கேன், பொறுத்திருந்து பாருங்க. எல்லாத்துலையும் எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டிருக்கோம். சொல்லுங்கண்ணா. இல்லை
பாஜகவுடன் கூட்டணி வச்சது வந்து எங்களுக்கு உறுத்தலாக இருக்கிறது.
செல்லூர் ராஜு அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து
பாஜகவோடு கூட்டணி வச்சது யாரு குருத்தலா இருக்குங்கண்ணா?
செல்லூர் ராஜு அவர்கள்
இன்னைக்கு செல்லூர் ராஜா அண்ணன் வேண்டிட்டு இருக்கார், ஆண்டவா அந்த விஜய் அவர் எப்படியாச்சும் அனுப்பிவிடு, இந்த எம்ஜிஆர் ஐயாக்கு பின்னாடி இந்த விஜய் ஐயா வந்தால் எங்களை காப்பாற்றிடுவாங்க. இதை ஒரு வெட்கக்கேடாக நான் பார்க்கின்றேன். அவ்வளோ பெரிய ஒரு கட்சி, எழுபத்தி இரண்டிலிருந்து இருக்கக்கூடிய கட்சி, புரட்சி தலைவரார் புரட்சி தலைவி அம்மாவால் இருந்த ஒரு கட்சி, இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய தலைவர் வந்து கடையில் பாத்திரம் விற்கிற மாதிரி வித்துட்டு இருக்கிறாங்க. அண்ணே நீங்கள் வாங்கினே பத்து ரூபாய்க்கு ரெண்டு பாத்திரம், நீங்கள் வாங்கினே பத்து ரூபாய்க்கு மூணு பாத்திரங்கிறாரு செல்லூர் ராஜா அண்ணே. விஜய் அண்ணனை வாங்க வாங்கன்னு இவரே கூட்டு வந்துருவாராட்டு இருக்கன்னா ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி. சித்தாந்தத்தை அவங்க வைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி. நாளைக்கு விஜய் அவங்க வர்றாங்கன்னா அவர் ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வர போறாங்க. நாம் தமிழர் சீமான் அவர்கள் அவர் ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்காங்க. நாங்கள் ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காம இருக்கலாம், மக்கள் நீங்கள் ஏற்றுக்க போறீங்க, ஏற்றுக்காம இருக்க போறீங்க. ஆனால் இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை திரு செல்லூர் ராஜா அவர்கள் பேசுறது இன்னைக்கு உறுத்துது, நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சது உறுத்துதுன்னு சொல்றவர் அவரு கட்சி தலைவரை பற்றி சொல்லாமே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிப்பாருன்னு சொல்லாமல்லண்ணா. ஒரு விஜய் வந்து எங்களை காப்பாற்றுவாருன்னு பேசும்பொழுது அவருக்கே அவர்களுடைய தலைவரின் மீது நம்பிக்கை இழந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, ஜெயலலிதா அவர்கள் இதுக்கு முன்னாடி சொன்னாங்க இல்லைங்களா, பாஜக என்னைக்குமே கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அவங்க கொள்கைக்கு முரணாக கூட்டணி வச்சது ஒருத்தர் தான் சொல்லியிருக்காங்க.
ஓ, அப்படி சொன்னாரண்ணா. அப்புறம் கூட்டணி வைக்கும் போது அவர் ஏன் கூட்டணி வச்சாருங்கண்ணா? அப்பயே சொல்லியிருக்கலாமே, நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம், கதவு இழுத்து பூட்டிடுறோம், பூட்டை மாட்டிட்டோம், அப்போ சொல்லியிருக்கலாம் இல்லைங்கண்ணா. ஆனால் நாங்கள் யாரையும் வலுக்கட்டாயமாக நீங்கள் வந்து எங்களோட கை கோருங்கன்னு யாரையுமே கூப்பிடல. சரிங்கண்ணா, இது இப்படி பாருங்கண்ணா. இன்னைக்கு பாஜக கூட்டணியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கட்சிகள்லாம் அதிமுக வேண்டாம் என்று எங்களிடம் வந்தவர்கள். நான் இப்படி கேட்கிறேன் நான் அண்ணங்கிட்ட, பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் அதிமுகவோட போலீங்கண்ணா? என்டிஏ வரணும். ஏசி சண்முகம் அவர்கள் ஏன் நம்ம சிம்பிள்ல போட்டிடுறாங்க? ஸோ இன்னைக்கு அதிமுக சொல்லக்கூடிய தலைவர்கள் ஏன் பாரதிய ஜனதா கட்சியை விட்டுருங்கண்ணா, பாரதிய ஜனதா கட்சி விட்டுருங்க, சரி நான் பாரதிய ஜனதா கட்சியை பொருட்டா மதிக்கல செல்லூர் ராஜா சொல்றாங்க, மறந்துருங்க. மற்ற கூட்டணிகள் நீங்க தக்க வைக்கலன்னு நான் கேட்கிறேன். இவ்வளோ பேசுறவங்க நீங்க பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சின்லாம் அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இன்னைக்கு அதிமுக தலைவர்கள் சொல்லட்டும், ஏன் இந்த தலைவர்கள் நீங்க கூட வச்சுக்கல? அவர்கள்லாம் ஏன் வேண்டாம் என்று வெளியே வந்தாங்க? ஏன் பாரிவேந்தன் அவர்கள் திமுக இருந்து வந்தாங்க, ஜான் பாண்டியன் வெளியே வந்தாங்க? ஜான் பாண்டியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக சிம்பிள்ல போட்டிட்டாங்க சென்னையில். அந்த கேள்விக்கு என்னங்க நான் பதில்? பாஜக நீங்க மறந்துருங்க.
ஏசி சண்முகமும்.
அந்த ஏசி சண்முகன் அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் வெளியே வந்தது உண்மைதானுங்கண்ணா. அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக எல்லோருமே அதிமுகவை நிராகரித்திருக்கின்றார்கள் என்பதான் சொல்லுது. அண்ணே இன்னைக்கு எடப்பாடி என்ன சொல்றாரு? அண்ணன் என்ன சொல்றாரு? நாங்க புள்ளி எட்டு ஆறு சதவீத ஓட்டு அதிகமாக வாங்கிட்டோம், எங்களுக்கு வெற்றிங்கிறார். இல்லை அண்ணா சொல்றாருல்ல. போன டைம் அவர் நின்ன சீட் எவ்வளவு? இருபத்தி மூணு. இந்த டைம் அவர் சின்ன சீட் எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு, முப்பத்தொன்னு.
ஒம்பது சீட் அதிகமாக நின்று போன time historical low nineteen percent, இந்த டைம் ஒம்பது சீட் அதிகமாக நின்று பாயிண்ட் எயிட் பர்சன்ட் அதிகமாக வாங்கியிருக்கேன்னு ஒரு முன்னாள் முதலமைச்சர் தம்பட்டம் அடிக்கக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. நான் குற்றச்சாட்டு எதுவும் சொல்லிங்கண்ணா, அவங்க சொல்றதுக்கு பதில் சொல்றேன். நீங்க உங்க கட்சி எப்படி வளர்க்குதுன்னு வேலையை பாருங்க. தினமும் உட்கார்ந்து பாஜக சரியில்லை, தினமும் உட்கார்ந்து பாஜக இப்படி, தினமும் உட்கார்ந்து பாஜகவோட கூட்டணி வச்சனால நெஞ்ச உறுத்துது, தினம் உட்கார்ந்து நாங்க சொல்றோமான அதிமுக சரியில்லைன்னு, நாங்க தினம் உட்கார்ந்து ஜெயக்குமார் அண்ணனுடைய பையன் டெபாசிட் இழந்துட்டாருன்னு நான் சொல்றேன் நாங்கண்ணா, இல்ல தினம் உட்கார்ந்து நாங்க எதாவது சொல்றோமாங்கண்ணா? எதுவுமே சொல்லல. நாங்கள் எங்க கட்சியை வளர்ப்பதற்கான வேலையில் இருக்கோம். மக்கள் ஏத்துக்கிறது ஏத்துக்காது, மக்கள் எங்க உழைப்பை பார்த்து முடிவு பண்ண போறாங்க. ஆனா அதிமுக காரங்க தினமும் பிரஸ் மீட் வச்சு பிஜேபி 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 எத்தனை நாளைக்கு இந்த பஞ்சப்பாட்டு பாடுவாங்க? எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் வந்துருச்சு, எல்லாத்துக்கு முன்னாடி ரிசல்ட் இருக்கு. உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம். ஏங்கண்ணே அதான் என்ன பாயிண்ட். இன்னைக்கும் மனசு உறுத்துதுன்னா என்ன அர்த்தம்? கூட்டணி எப்ப இருந்துச்சு? கூட்டணி முடிஞ்சு அடுத்த ரிசல்ட்டே வந்தாச்சு. இன்னைக்கு மனசு உறுத்துதுன்னா என்ன அர்த்தம்? நீங்க சொல்லுங்கண்ணா.
இல்ல, விக்கிரவாண்டி தேர்தல்ல அதிமுக போட்டியிடல. அது இல்லாம அத அதை பத்தி இவங்கள்ட்ட கேட்டா
சரி, இன்னைக்கு எடப்பாடி என்ன சொல்றாங்க? தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு அவர் ரொம்ப பாதிச்சிருச்சாமா, அதனால நான் விக்கிரவாண்டியில போட்டி இல்லைன்னு. சரி, ஈரோடு பை எலெக்ஷன் அப்ப சட்டம் ஒழுங்கு பாதிக்கலையா உங்களைய? ஈரோடு பை எலெக்ஷன் அப்ப சட்டம் ஒழுங்கு இன்னும் மோசமா இருந்துச்சு. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன இல்ல, திமுக வந்த பிறகு சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு, நான் ஈரோடு பை எலெக்ஷன்ல நான் போட்டி இல்லைன்னு சொன்னா அவர் சொன்ன கருத்துல நியாயம் இருக்கு. ஆனால் ஈரோடு பை எலெக்ஷன்லயே போட்டிட்டாங்க. ஓ, கொங்கு பகுதி அங்க அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, நான் போய் நின்று பார்ப்போம். அன்னைக்கு அறுபதாயிரம் ஓட்டு மார்ஜின் லாஸ். ஆனால் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து ஏற்புடையதில்லை. அதுக்கு மேல அவங்க கட்சிக்கு விட்டதுங்கண்ணா. நிக்கிறது நிக்காது அதிமுக அது அவங்க இஷ்டம், அதை பத்தி குறை சொல்றதுக்கு எனக்கு எது ரைட்ஸ் கிடையாது. பட் சொல்லி இருக்கக்கூடிய கருத்தை மக்கள் ஏத்துக்குவாங்கன்னு அவர் நினைச்சா மக்கள் இங்க அறிவாளிகள். அப்ப ஈரோடு பை எலெக்ஷனுக்கு இது பொருந்தாதா? விக்கிரவாண்டி மட்டும்தான் சட்டம் ஒழுங்கா அப்படின்னு. ஆனால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் இதை ஒரு ஜனநாயக கடமையாக பார்க்கின்றோம். ஒரு பை எலெக்ஷன்ல மக்களுக்கு சாய்ஸ் கொடுக்கணும். ஒரு விக்கிரவாண்டி சட்டம் ஒழுங்குக்கும் விக்கிரவாண்டிக்கும் என்ன சம்பந்தங்கண்ணா? ஒரு கேண்டிடேட் நிற்கிறாங்க, இன்னொரு கேண்டிடேட், இன்னொரு கேண்டிடேட், மக்கள் மூணு கேண்டிடேட்டை பார்த்து ஓட்டு போடுறாங்க. இது பை எலெக்ஷனுடைய தன்மை. மக்களுக்கு ஓட்டிங் சாய்ஸ் கொடுக்குறோம். தோக்கிறது ஜெயிக்கிறது ரெண்டாவதுங்கண்ணா. அதனால் நான் அதிமுக விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணித்திருப்பது அவர்கள் சொன்ன கருத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் நான் பிரதிபலிக்கிறேன்.
இல்ல இல்ல காங்கிரஸ் திமுக ஆனா இதை எப்படி சொல்றாங்கன்னா, அவங்கள்ட்ட கேட்கிற லீடர்ஸ் எல்லாம் இல்ல வந்து இவங்க பி டீமா இவங்க செயல்படுறதுனால இவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இவங்க வந்து நிக்காம இருக்காங்க.
நான் முதல்ல இருந்து சொல்றேன் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, லாஜிக்கல் கொஸ்டின் கேட்குறாங்கண்ணா. நீங்கள் சீனியர் ரிப்போர்ட்டர், இவர் எலெக்ஷன்ல நிற்கிறார், நான் இவர் பி டீம்னா நான் நிற்காம இருந்தா தானே இவர் ஜெயிப்பார். திமுக எலெக்ஷன்ல நிற்குது, யாரு திமுகவுடைய பி டீமா இருந்தா நிற்காம இருப்பாங்க? அதிமுக. இது logic, basic logic of maths. இவர் இங்க நிற்கிறார், நான் இவர் நண்பர். அப்படி இருந்து எலெக்ஷன் நான் நான் எப்படி ஒரு பி டீம் ஆவேன்?
எப்படி அவங்க சொல்லலாம்.
இல்லை, நான் சொல்றதுக்குன்னு சொல்றவங்கள தான் நீங்க கேட்கணும். அவங்க பி டீமா அவங்க காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்லுவாங்கல்ல, எங்க அப்பா குதிருக்குள் இல்லை அப்படிம்பாங்க கிராமத்தில், ஒளிச்சு வச்சுட்டு எங்க அப்பா இல்லை. இன்னைக்கு திமுக வந்து யார் இந்த எலெக்ஷன்ல நிக்கலையோ அவங்க பி டீம்னு தமிழக மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. தொடர்ந்து நாங்கள் சொல்றோம். எலெக்ஷன் நிற்கிறவங்க எப்படி பி டீம் ஆவாங்க? இதெல்லாம் புது லாஜிக்கா இருக்கு. அதனால திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் சுய பரிசோதனை பண்ணிக்கணும். பி டீமா இருக்கிறவங்க நிக்காம இருந்தா தான் ஓட்டு ஸ்பிளிட்டாம அவங்களுக்கு வரும். நாங்க நின்னோம்னா ஓட்டு ஸ்பிளிட் ஆக போது, நாங்க ஜெயிக்க போறோம். எப்படி பி டீம் ஆகும்? ஆனால் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு, உண்மையாலுமே யார் யாருடைய பி டீம் என்பது மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள்.
சார், இந்த ஆறு மணி நேரம் மீட்டிங் நடத்துனீங்க இல்லையா, இதுல உங்க தோல்விக்கான காரணம் நீங்க என்ன ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்க சார்?
வெற்றிக்கான காரணத்தை நிறையா பார்த்தோங்கண்ணா. தொண்ணூத்தி ஆறுலேருந்து எலெக்ஷனை ட்ராக் பண்ணீங்கன்னா முதல் முதலாக பாரதிய ஜனதா கட்சி டபுள் டிஜிட் ஓட் ஷேரில் இருக்கும். Double digit vote share. அண்ணே, ஒரு புலி ஆகணும்னா ஃபஸ்ட்டு புலி குட்டி போடணும். அந்த குட்டி பால் குடிச்சு அந்த குட்டி கொஞ்சம் பெருசாகணும். அந்த குட்டி ஓட கற்றுக்கணும். அப்புறம் அந்த குட்டி புலியாகி சாப்பிட போகணும். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி புலி ஆகணும்னு எங்களுக்கு ஆசை. ஆனால் இன்னைக்கு தான் குட்டியிலேருந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். குட்டியிலேருந்து வளர்ந்து ஒரு மீடியம் புலி ஆயிருக்கிறோம். அது இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் முழுமையான புலி ஆகும். எழுபத்தி எட்டு இடத்துல இரண்டாவது இடத்துல வந்திருக்கோம். எழுபத்தி எட்டு சட்டமன்றத்தில் நல்ல வாக்கு வாங்கியிருக்கோம், வரலாறு காணாத வாக்கு வாங்கியிருக்கோம். இப்போ தோல்வி அப்படின்னு நண்பர் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியில் ஒருவேளை எம்பிஏ அனுப்பலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலி இன்னைக்கு அதிமுகவுடைய ஓட் ஷேர் திருநெல்வேலியில் பதிமூன்று சதவீதம், கோயம்புத்தூர் அதிமுகவுடைய ஓட் ஷேர் பதினேழு சதவீதம், வெள்ளூர் டெபாசிட் இல்லை. ஸோ எதெல்லாம் முக்கியமான தொகுதிகளோ அங்கே எல்லாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு சதவீதம் பதினெட்டு சதவீதத்தை வர குறைவு. டெபாசிட்டை ஜஸ்ட் வாங்கியிருக்காங்க, அங்கே இருக்கிறாங்க, அதே தெரிஞ்சிடும். ஸோ எந்த அளவுக்கு இன்னைக்கு முக்கியமான சில தொகுதிகளில் சில கட்சிகள் அன்கோ போட்டிருக்காங்க. தொடர்ந்து நான் சொல்கிறேன், இந்த குற்றச்சாட்டு இன்னைக்கு நான் வைக்கலிங்கண்ணா, நான் மூணு மாசமா சொல்றது. எங்களுடைய சேலஞ்ச் அதையும் தாண்டி நாங்கள் ஜெயிக்கணும். இல்லைண்ணே நாலு லட்சம் ஓட்டு வாங்கினா போதும், அவங்க ரெண்டரை லட்சம் வாங்குவாங்க, இவங்க மூணு லட்சம் வாங்குவாங்கன்னு இருந்ததெல்லாம் மாறி ஒரு நல்ல தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க வேண்டும் என்றால் ஐந்து லட்சம் ஓட்டு வேண்டும் என்ற இந்த தேர்தல் எங்களுக்கு பாடத்தை சொல்லி கொடுத்துருக்குது. இல்லை ஏ அதிமுக இருபது பர்சன்ட் எடுப்பாங்க, திமுக இருப்பாங்க, நீங்கள் ஜெயிங்க அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாடம். வலிமையான தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க போகுதுன்னா அங்கே மூன்றாவது கட்சி முதல் கட்சிக்கு விட்டு கொடுக்கும் என்பது இந்த தேர்தலில் வெட்ட வெளிச்சமாயிருக்கு. நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலீங்கண்ணா, அது எங்கள் பிரச்சனை. நாங்கள் நாலரை லட்சம் ஓட்டு எப்படி அஞ்சரை லட்சம் ஓட்டுன்னு மாற்றணும், அது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய முதல் பாடம். இரண்டாவது, முதல் முதலாக பாரதிய ஜனதா கட்சி இவ்வளோ இடத்துல நிற்குது.
ஏழு இடத்துல நின்றுருக்கோம், அஞ்சு இடத்துல நின்றுருக்கோம், ஆறு இடத்துல நின்றுருக்கோம். முதன் முதலாக இருபத்தி மூணு இடத்துல இருபத்தி மூணு டு ஆறு அசம்பிளி போட்டிங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு அசம்பிளி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சிம்பல், மிச்ச இடத்துல கூட்டணி கட்சி. இது கட்சிக்கு புதுசு, இவ்வளவு இடத்துல நின்றுருக்கும். எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது? இப்போ திமுக அதிமுக பார்த்தீங்கன்னா எலெக்ஷனை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு இடத்துல ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருக்காங்க. எங்கிட்ட ஆயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. எலெக்ஷனை மேனேஜ் பண்ணுற ரெண்டாயிரம் பேர்த்து எப்படி உருவாக்குறது, இரண்டாவது பாடம். மூன்றாவது, இன்னும் நம்முடைய வேட்பாளர்கள் கடுமையாக வேலை செய்யணும், மக்கள்கிட்ட போகணும். அதனால் நாங்கள் இன்னைக்கு நன்றி அறிவிப்பு கூட்டத்தை ஆரம்பிக்க போகிறோங்கண்ணா. இந்த இரண்டு மூன்று நாட்களில் நான் உட்பட எல்லோருமே எங்கள் தொகுதிக்கு போய் மக்கள்கிட்ட நன்றி சொல்ல போகிறோம். எல்லா இடத்துக்கும் போகிறோம். நாங்கள் நன்றி ரெண்டு பேர்த்திட்ட சொல்ல போகிறோம். ஓட்டு போட்டவங்களுக்கு நன்றி, ஓட்டு போடாதவங்களுக்கு சொல்ல போகிறோம். நாங்கள் இன்னும் கடுமையாக உழைக்கிறோம், அடுத்த முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நீங்கள் ஓட்டு போடாத ஏற்றுக்கிறோம், எங்கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குது, மேபி எங்களுக்கு நீங்கள் வேண்டாம்னு நினச்சிருக்கலாம், அதெல்லாம் நாங்கள் ஆமோதிக்கிறோம், ஏற்றுக்கிறோம். அதை ஏற்றுக்கிட்டு உங்ககிட்டையும் நாங்கள் வேண்டுறோம், உங்களுடைய அன்பை பெறுவதற்கு இன்னும் கடுமையாக உழைப்போம், அடுத்த முறை நீங்களும் ஓட்டு போடுங்க. ஸோ நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், எல்லா பக்கம் போவோம். இதான் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாடங்கண்ணா.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.